எத்தனை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபதுண்ணா
ரெண்டாயிரத்தி இருபது.
பி பார்ட் என்ன பத்து மீட்டர் உயரமும் ரெண்டு மீட்டர் காமா ஒரு மீட்டர் வட்ட ஆரையும் கொண்ட நேரான மரக்குற்றி நேரான மரக்குற்றி கமா கூம்பின் அடித்துண்டு வடிவத்தில் உள்ளது. கூம்பின் அடித்துண்டு வடிவத்தில் உள்ளது. சரியா? இதை தான் சொல்கிறேன், கூம்பின் அடித்துண்டு வடிவம்னா இதை அப்படி இழுத்துட்டீங்கன்னா கூம்பா போய்த்துரும்.
ம்.
அடித்துண்டு வடிவத்தில் உள்ளது. இக்குற்றியிலிருந்து வெட்டப்பட்ட உருளை கம்பத்தின், அதாவது இந்த குற்றி எடுக்கிறாங்க, அதுலேருந்து இதை வெட்டி எடுக்கிறாங்க வேறையா. சரியா? இதை வெட்டி எடுத்துட்டாங்க, அதுதான் அப்படி சொல்கிறேன். வெட்டப்பட்ட உருளை கம்பத்தின் ஆரை எக்ஸ் மீட்டர் ஆகும். இவ்வளோ எக்ஸ், இந்த உருளை இதில் ஆரை எக்ஸ் மீட்டர்.
ம்.
அடுத்தது உயரம் ஒய் மீட்டர், இவ்வளோ ஒய் உருளடை ஆகவும் உள்ளது. அப்போ ஒய் சமன் பத்து ப்ராக்கெட்டுக்குள்ளே ரெண்டு மைனஸ் எக்ஸ் என காட்டுக. இப்போ பாரு, ஒரு இதொன்று அடிக்கணே கோடொன்று இவர உ இந்த கூம்புற மேல் இந்த உச்சியிலேருந்து ஒரு மீட்டர் ஆறு அடிக்கி இதுக்கிட்ட இருந்து இப்படி கோடொன்று அடி, கோடொன்று அடித்தா இவ்வளோ என்னன்னு சொன்னேன் ஒரு மீட்டர்னு வருங்க.
ஓ.
இவ்வளோ ஒரு மீட்டர். சரியா? இதை வேறு கீறி காட்டுறேன். இது என்ன ஒரு மீட்டர், இவர் என்ன இந்த பத்து, இந்த உயரம் பத்து மீட்டர்.
பத்து மீட்டர்.
அதுக்குள்ளே வர இந்த உருளடை இதை இதால் இப்படி வர விடுவேணா வரைஞ்சா இவ்வளோ என்ன ஒய் மீட்டர், இந்த துண்டு ஒரு மீட்டர்.
ம். அறுபது.
சரியா?
ம்.
ஒரு மீட்டர். இந்த துண்டு இருக்கே இவர் இவ்வளோ ரெண்டு மீட்டர், அதுலேருந்து இந்த இவ்வளோத்தையும் தானே கழிக்கணும். இவ்வளோத்தையும் கழிச்சோண்டா இவ்வளோ எக்ஸ் மீட்டர். அப்போது ரெண்டு மைனஸ்
எக்ஸ்.
ரெண்டு மைனஸ் எக்ஸ் மீட்டர். முக்கோணிൻ്റെ நேரத்தில் அண்டைக்கு வருஷம் சொல்லியிருந்தோம். ஏழ்பத்த முக்கோணிண்டா
ஒரு இயல்புடைய
அதான் இவரையும் இவரைக்கு இவங்களோட விகிதம் அடுத்து இந்த பக்கத்தில் விகிதத்துக்கு சமன் இருக்கு. அதாவது பத்தின் கீழ் வை சமன்
ஒரு
ஒன்னின் ஒன்னின் கீழ் ரெண்டு மைனஸ் எக்ஸ். சரியா? இப்போ வை அங்கெல்லாம் கொண்டு போ, இது இங்கெல்லாம் கொண்டு போ. அப்போ பத்து ப்ராக்கெட்டுக்குள்ளே ரெண்டு மைனஸ் எக்ஸ் சமன் ஒய். இது முதலாவது காட்ட சொல்லிக்கான். சரியா? அடுத்தது என்ன கேட்குறான்டா, அடுத்தது அவனே சொல்லி என காட்டுக. இவ்வுருளையின் கனவளவு we metre cube என்க. இவ்வுருளையின் கனவளவு we metre cube என்க. வி சமன் பத்து பை எக்ஸ் வர்க்கம் ரெண்டு மைனஸ் எக்ஸ் என காட்டு அப்படின்னு என காட்டுக. இதிலிருந்து இவ்வாறு வெட் வெட்டப்படக்கூடிய உயர் கனவளுடைய உருளை கம்பத்தின் ஆரை நாலின் கீழ் மூணு என காட்டுக. இப்போது இதில் நம்ம என்ன காட்டணும்? உயர்வா இழிவான்னு காண்ற காண வந்து நம்மளுக்கு இந்த உருளட கனவளவு தேவை. இவர் ஆறு எக்ஸ், இவரோட உயரம் ஒய். அப்போது உருளையின் கனவளவுக்கு சமன்பாடு என்ன? பை ஆர் வர்க்கம் ஹெச். அப்போ பை ஆர் அதில் ஆறு எக்ஸ் வர்க்கம், அதில் ஹெச் அதாவது உயரம், இந்த இருக்கு ஒய். சரியா? ஒய். இப்போ வைக்கு வைலாம் இந்த கண்டிக்கும். அது எப்படி போடலாம்? பத்து பை ரெண்டு மைனஸ் எக்ஸ், இங்கே எக்ஸ் வர்க்கமா? இப்போ சரி, அதை விட வந்து இப்போ இதை வச்சு என்ன செய்யணும்? உயர்வு இழிவு, அதில் உயர்வுன்னு காட்டணும். நம்ம உயர்வுன்னு காட்டுறதுக்கு முதலாவது என்ன செய்யணும்னா விஏ வகையிடணும். என்ன? டிவியின் கீழ் எக்ஸ் குறித்து வகையிடணும் டிஎக்ஸ். அப்போ இவர் பெருக்கல் அந்த இதில் இருக்கார். அப்போ பத்து பைன்றது மாறிலி ப்ராக்கெட்டுக்குள்ளே எடுத்துக்கிட்டு முதலாவது இதில் ஏதாச்சும் ஒன்றை வச்சுட்டு ஏதாச்சும் ஒன்று வகையிடுவோம். அப்போது ரெண்டு, அதாவது ரெண்டு மைனஸ் எக்ஸை வச்சுக்கிட்டு எக்ஸ் வர்க்கத்தை வகையிட்டோம்டா ரெண்டு எக்ஸ். அடுத்து ப்ளஸ் எக்ஸ் வர்க்கத்தை வச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ளே உள்ள இதை வகையிட்டோம்டா மைனஸ் ஒன்று. அப்போ எக்ஸ் காணமுண்டு வரும் விளையிண்டா. இப்போது இதை சுருக்குவோம். பத்து பை உள்ளுக்குள்ளே பார்த்தோன்னா நாலு எக்ஸ்.
வகையிட்டா டிவி கீழே டிஎக்ஸ் சமன் பத் பத்து பை ப்ராக்கெட்டுக்குள்ள நாலு எக்ஸ் மைனஸ் மூணு எக்ஸ் வர்க்கம்னு வரும். நாலு எக்ஸ் மைனஸ் மூணு எக்ஸ் வர்க்கம்னு வரும். இப்போ அதில் வகையீட்டு பெருமானம் எல்லாம் சேர்த்து இப்போ இதுக்கு பிறகு ஒரு நிலைத்த புள்ளியில் ஒரு நிலைத்த புள்ளியில் டிவி கீழே டிஎக்ஸ் பூஜ்ஜியமாக இருக்கு. சரியா? பத்து பைன்றது பூஜ்ஜியம் இல்லையா? ஏன்னா அது ஒரு மாறிலி. இதுக்குள்ளே நாலு எக்ஸ் மைனஸ் மூணு எக்ஸ் வர்க்கம் சமன் பூஜ்ஜியம், எக்ஸ் பூஜ்ஜியம் இல்லையே, ஏன்னா இது ஒரு ஆறை சமன் நாலுக்கு கீழே மூணுண்டு வரும். சரியா? இப்போ அதுக்கு பிறகு டி எக்ஸுன்றது நாலு கீழே மூணை விட நாலு கீழே மூணை விட சின்னதாக இருந்தால் டிவி கீழே டிஎக்ஸ் வந்து பூஜ்ஜியத்தை விட பெருசாக இருக்கும். அதே மாதிரி எக்ஸ் நாலு கீழே மூணை விட பெருசாக இருந்துச்சுன்னா டிவி டிவியில் டிஎக்ஸ் சின்னதாக இருக்கும் பூஜ்ஜியத்தை விட. ஆகவே உயர்வு இதுலேருந்து எக்ஸ் அதை ஆர்ஐ வந்து நாலு கீழே மூணு.